டூரிஸ்ட்டை டெவலப் பண்ணுறதுக்கான வேலையில் இறங்குனாங்க. அந்த கொழும்பை சுற்றி சாலைகளை போடுவது, கொழும்பை பிரமாண்டமாக காட்டுவது, அதன் மூலமாக சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பது, அந்த வேலையை பார்த்தாங்க. ஆனால் மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பை பண்ணாததுதான் இவ்வளவு பெரிய பெருவெள்ளத்திற்கான மிக முக்கியமான காரணம். நீங்கள் பாருங்க, முழுக்க முழுக்க எது வயலு எது தரை என்று தெரியாத அளவுக்கு வெள்ளம் சூழ்ந்திருக்கு. ஒட்டுமொத்த இலங்கையும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பெரும்பாலும் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய கிண்டி, நுவரெலியா, அதே போல் வந்து மட்டக்களப்பு, மன்னாறு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், இந்த பகுதிகள் தான் அதிகமான பாதிப்புல இருக்குது. ஒரு பக்கம் ஈழத்தமிழர்களும் இன்னொரு பக்கம் மலையக தமிழர்களும் தான் எப்போதுமே. அது எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க தான் பாதிக்கப்பட போகிறாங்க. வெள்ளமாக இருந்தாலும் அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. சிங்களவர்கள் பாதிக்கப்படலையா? அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா மழை வெள்ளத்துக்கு இயற்கைக்கு யார் தமிழர், யார் சிங்களர், யார் மலையக தமிழர்னு தெரியாது. எல்லாரையும் மொத்தமாக தான் அதை அழிச்சிட்டு போவோம். ஆனால் இங்கே அதிகமான பாதிப்புக்கு உள்ளா இருக்கிற பகுதிகள் தமிழர் பகுதியாக இருக்குது. இதுலேயும் சிங்கள அரசு மழை வெள்ளத்திற்கு டிட்வா புயலுக்கு சிங்களவன் யாரு, தமிழன் யாரு, இது சிங்களவனுடைய நிலப்பரப்பா தமிழன் நிலப்பரப்பா, இந்த நாடு யாருடைய நாடு, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலாம் தெரியாது. ஆனால் இதை வைத்து கூட சிங்கள இனவெறிகள் பாகுபாடு பார்க்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்குது.